மனோஜ் எங்களை விட்டு போனதுக்காக வருத்தப்படுறதா இல்லை அவனை விட்டு தவிக்கிற பாரதிராஜா சாருக்கு ஆறுதல் சொல்கிறதா எனக்கு ஒன்றும் தெரியல. மனோஜை வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஆறு வயசு குழந்தையா எனக்கு தெரியும். நான் அப்போ நான் ஒரு ஹோட்டலில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த ஸ்விம்மிங் பூலுக்கு நீச்சல் பயிற்சிக்காக வருவார். அப்போ சொல்லுவாங்க பாரதிராஜாவுடைய மகன் அப்படின்னு. அவனுக்கு பல ஆசைகள் இருந்துச்சு, பல கனவுகள் இருந்துச்சு, பல கட்டாயங்களும் இருந்துச்சு. அவன் மனோஜ் எல்லாருக்கும் நல்லவனா, எல்லாருக்கும் எல்லாருடையும் நட்பா, அவனுடைய கஷ்டங்களை யார்கிட்டையும் பகிர்ந்துக்காம மகிழ்ச்சியாக இருந்த மாதிரியே காமிச்சுக்கிட்டு இன்னைக்கு எல்லாத்தையும் அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் தாங்கிட்டு இன்னைக்கு வழக்கமாக மரபாக சொல்கிற அவனுடைய இழப்பு இழப்பு ஈடு செய்ய முடியாது அப்படின்றது வந்து இங்கே ஒரு பெரும் பூதமாக பாரதிராஜா சாருக்கு முன்னால் நிற்குது. அவனுடைய ஈடு என்ன செய்ய முடியும்? அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய குழந்தைகள், அந்த குழந்தைங்க ரொம்ப தைரியமாக இருக்கணும் இனிமேல் தான். மனோஜ் இல்லைனாலும் அந்த இடத்துல நாங்கள்லாம் சக நடிகர்கள் எல்லாருமே அவங்க கூட இருப்போம்.